நம்மாழ்வார் வந்து ஒரு அஞ்சு நாள் இங்கே தங்கியிருந்து ஒரு முந்நூறு விவசாயிகளுக்கு பயிற்சி நடத்தினார். நாற்பது சதவீதம் அக்ரோ ஃபாரஸ்ட்ரி அப்படிங்கிற இடத்துல காடு வளர்ப்பு. நெல் பிரதானமாக நம்ம வந்து ஒரு பத்தொம்போது வகையான நெல் மெயின்டைன் பண்ணுறோம். ராமநாதபுரத்துக்கே உரித்தான நாட்டு இன கோழிகள் இங்கே இருக்குது. இதுதான் முதல் முதல்ல ஆர்கானிக் சர்டிஃபிகேஷன் வாங்கினது. ஏழு வருஷமாக ஆர்கானிக் சர்டிஃபிகேஷன் கண்டினியூஸாக இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த உப்பு தண்ணி இந்த தோட்டத்தை வாங்குறம்போது ஆறாயிரம் டிடிஎஸ் இருந்தது. ஆனால் இன்றைக்கி அதனுடைய டிடிஎஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி முந்நூறுக்குள்ளே இருக்குது. இப்போ இன்றைக்கி கிட்டத்தட்ட நல்லது நீங்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி வேல்யூ அடிஷன் பண்ண பொருள்கள் மட்டும் ஒரு நாளைக்கு அறுபதாயிரத்துலேருந்து அறுபத்தாயிரம் ரூபா வரை சராசரியாக மீன் ஆவரேஜ் சேல்ஸ் நடக்குது. எண்டு யூஸ் எண்டு யூசர் வரை கொண்டு போய் அதை மார்க்கெட் பண்ணுறதுனால நல்ல லாபம் கிடைக்குது. நமஸ்காரம், நான் தரணி முருகேசன், இயற்கை விவசாயி, ராமநாதபுரம். இப்போ நம்ம பார்க்குறது எட்டிவயல் தரணி இயற்கை விவசாய தோட்டம். ராமநாதபுரத்துலேருந்து பத்தாவது கிலோமீட்டரில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க களித்தர புத்தண்ணி, சுற்றி கருவேல மரம் தான். இங்கேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுற்றி கருவேல மரம் தான் இருக்குது. இங்கேயும் கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய இடத்துல நாற்பது சதவீதம் அக்ரோ ஃபாரஸ்ட்ரி அப்படிங்கிற இடத்துல காடு வளர்ப்பு, ஒரு அஞ்சு ஏக்கர் கால்நடைகளுக்கு வேண்டிய புல் வளர்ப்பு, மித்தது பூரா காய்கறி, கொஞ்சம் நெல் பயிர். அந்த நெல் பயிர் போட்ட இடத்துல கோடை காலத்தில் புஞ்சை தானியங்களும் கொஞ்சம் போட்டுக்குருவோம், எண்ணெய் வித்துக்கள் அதுகளும் போட்டுக்குருவோம் ஊடு பயிராக. இந்த தோட்டத்தை பொறுத்தளவில் நெல் பிரதானமாக நம்ம வந்து ஒரு பத்தொம்போது வகையான நெல் மெயின்டைன் பண்ணுறோம். அதில் ரொம்ப குறிப்பாக மாப்பிள்ளை சம்பா, சித்திரக்காரு, பூங்காறு, சீங்கனி, இது சிவப்பரிசியில். வெள்ளை அரிசியை பொறுத்தளவில் ஆத்தூர் கிச்சிலி சம்பா, பொன்னி, இது மாதிரி ரகங்கள்லாம் கூட இங்கே போடுறோம். பத்தொம்போது வகை குழி அடித்தான், பருப்பு குடஞ்சான், இந்த மாதிரிலாம் ரகங்கள் இருக்குது. எல்லாமே பாரம்பரிய ரகங்கள் தான். அது இந்த இடத்துல விதைகளுக்காகவே, விதை பராமரிப்புக்காகவே கொஞ்சம் ஏரியாவை பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். கோடை காலத்தில் சோளம், கேழ்வரகு, கம்பு இதெல்லாம் போடுறோம். அப்புறம் இந்த மின்னி பயிறு, நம்ம பகுதியில் கண்மா பயிறுன்னு சொல்லுவாங்க, அது உளுந்து, துவரை, பாசிப்பயிறு, இதெல்லாம் கூட ஊடு பயிர்களாக போட்டு எடுக்கிறோம். அது போக நாட்டு காய்கறிகள், கத்தரி, வெண்டி, கொத்தவரை, புடலங்காய், பாகல், சொரை, பீர்க்கன் உள்ளிட்ட பயிர்களெல்லாம் இங்கே நல்லா வருது, இந்த இடத்துல போடுறோம். அது போக நாற்பது வகையான மரங்கள் இங்கே வளர்க்குறோம்.
கருங்காலி, ருத்ராட்ச மரம், திருவோடு மரம், வேங்கை, மஞ்சக்கடம்பு, இது வந்து மஞ்சக்கடம்பு உங்களுக்கு தெரியும், மஞ்சக்கடம்பு, இது போன்ற மரங்கள் ஏராளமாக இங்கே இருக்குது. செம்மரம் இருக்குது, மகோகனி இருக்குது, சந்தன மரம் இருக்குது, தென்னை மரம் நாலாயிரம் மரம் இருக்குது, புளிய மரம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு மரம் இருக்குது. எல்லாமே ஹை ஈல்டிங் வெரைட்டி. நீங்கள் புளிய மரம் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக காய்க்கும், கொத்து கொத்தாக சொல சொலையாக காய்க்கும். ஒரு மரம் எழுபதுலேருந்து நூற்றி இருபது கிலோ வரை ஒரு மரம் கொடுக்கும். இது எல்லாம் பத்து வருஷம் ஆச்சு இந்த தோட்டம் ஆரம்பித்து. இதுதான் முதல் முதல்ல ஆர்கானிக் சர்டிஃபிகேஷன் வாங்கினது. ஏழு வருஷமாக ஆர்கானிக் சர்டிஃபிகேஷன் கண்டிப்பாக கன் கண்டினியூஸாக இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த இடத்த பொறுத்தளவில் நீங்கள் மண்ணை வளப்படுத்துறதுக்காக இங்கே மண்ணை மூடாக்கு போடுறதுக்கும், மண்ணை மூடி வைக்கிறதுக்கும், மண்ணில் உள்ள உப்புச்சத்தை எடுக்கிறதுக்கும் வெட்டி வேர் நிறைய வளர்க்குறோம். அதாவது தாவும் மேடும் தாவும் மேடுமா இருக்கும். தாவில் பூரா கிட்டத்தட்ட ஆறு அடி ஆழத்தில் தாவு, அகலம் நாலடி, இந்த மாதிரி நீள அகலத்தில் தாவு தோண்டிடுறோம். எடுத்த மண்ணை ஆறு அடி அகலத்தில் பெட்டாக போட்டு அதில் மர வகை பயிர்கள் எல்லாமே பல பயிர் சாகுபடி தான். அந்த மண் சரியாமல் இருக்கிறதுக்கு கினியா புல், லெமன் கிராஸு, இந்த வெட்டிவேர், இது மூணையும் பவுண்டரியில் வச்சிடறோம். அது வளர்ந்து மண் சரியாமல் இருக்குது. தோட்டத்துக்கு உள்ளேயும் அந்த பெட்டுக்கு உள்ளேயும் ஒரு சில்னஸ் கொடுக்குது. நடுவில் கத்தரி, வெண்டி, கொத்தவரை, தக்காளி, அது போக முருங்கை மரம், வாழை மரம், அப்புறம் நீண்ட கால பலன் தரக்கூடிய தென்னை, வேங்கை, மகோகனி உள்ளிட்ட பயிர்களும் கூட ஊடு பயிராக போட்டிருக்கிறோம். பல பயிர் சாகுபடி தான். இங்கே மரங்களும் இருக்குது, செடிகளும் இருக்குது, கொடிகளும் இருக்குது. மண்ணை முறையாக பாதுகாத்துறோம். இந்த மண்ணிலிருந்து புஞ்சை தானியங்கள், நஞ்சை தானியங்கள், எண்ணெய் வித்துக்கள், காய்கறிகள், நீண்ட கால பலன் தரக்கூடிய அந்த புளிய மரத்திலிருந்து புளி, தென்னை, இதுகெல்லாம் இப்போ பலன் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. தென்னை மரத்தை பொறுத்தவரை நாட்டு தென்னை நாங்கள் வச்சு ஏழு வருஷம் ஆகுது. இந்த வருஷம்தான் ஒரு சில மரங்கள் குறும்ப விட ஆரம்பிச்சிருக்குது. அதனால் இது ஒரு எங்களுடைய கனவு தோட்டம். ஒரு ஒன்றுக்கும் ஆகாத நிலம்னு அறுபது எழுபது வருஷமாக சும்மா கிடந்த நிலம். இதை நான் மறுபடியும் ஒரு மக்கள் பயன்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு ஒரு இந்த ஏழு வருஷ முயற்சி, பெருமுயற்சி, என்னுடைய முதல் முயற்சியும் கூட. இந்த தோட்டத்துக்கு முதல் முறையாக நம்மாழ்வார் வந்திருக்கிறாரு. அன்னைக்கு இருந்த மாவட்ட கலெக்டர் திரு நந்தகுமார் அவர்களுடைய ஏற்பாட்டில் திரு ஏகாம்பரம் என்ற விவசாய அறிஞரோடு சேர்ந்து நம்மாழ்வாரை இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க.
நம்மாழ்வார் வந்து ஒரு அஞ்சு நாள் இங்கே தங்கியிருந்து ஒரு முந்நூறு விவசாயிகளுக்கு பயிற்சி நடத்தினார். பயிற்சி நடத்தும் போது இன்றைக்கி நீங்கள் பார்க்குற இந்த பசுமைகள் எதுவும் இல்லை, வெறும் வெட்ட வெளி, கருவேல மரத்தை பிடுங்கின நிலையில் ஒரே ஒரு ஊரணி போட்டு அந்த ஊரணி மழை சேகரிப்புக்காக போட்டிருக்கிறோம். ஆனால் இப்போது அது ஏழு ஊரணி ஆயிடுச்சு. எல்லாம் இருபத்தி ரெண்டு அடி ஆழம். ஏழு ஊரணிலையும் தண்ணி தேக்கியிருக்கோம், மழை தண்ணி தேக்கியிருக்கிறோம். அதுபோக அது எங்கெல்லாம் தாவு மேடு இருக்குதோ அந்த தாவுகளில் பூரா தண்ணி தேங்கி இருக்குது. மழை காலத்தில் தேங்கின இந்த தண்ணீர் கோடை காலத்தில் ட்ரிப்பு மூலமாக அந்த பயிர்களுக்கு ஏழு ஊரணியிலிருந்து தேங்கின நீராதாரத்தை வச்சு இங்கே விவசாயம் பண்ணுறோம். இந்த தோட்டத்தை பொறுத்தளவில் கிட்டத்தட்ட க களித்தர உப்பு தண்ணின்னு சொல்லியிருந்தேன். இந்த உப்பு தண்ணி நாங்கள் இந்த தோட்டத்தை வாங்குறம்போது ஆறாயிரம் டிடிஎஸ் இருந்தது. ஆறாயிரம் டிடிஎஸ் இருந்தால் நீங்கள் கடல் நண்டை போட்டால் கூட செத்து போயிடும், அந்த அளவுக்கு கடுமையான உப்பு. ஆனால் இன்றைக்கி அதனுடைய டிடிஎஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி முந்நூறுக்குள்ளே இருக்குது. கடும் கோடையில் ஆயிரத்தி முந்நூறு முந்நூற்றம்பது வரும். நல்ல மழை காலத்தில் அது ரொம்ப குறைஞ்சி ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி ஐம்பது வரை குறையும். இது எப்படி இந்த இடத்துல சாத்தியமாச்சுன்னா, பொதுவாக நம்ம உப்பு தர களிமண் உப்பு தண்ணி அப்படின்னாலே நம்ம ஒரு மிரட்சியாக பார்க்குறோம். அது ஒன்றுமில்லை, அந்த மண்ணினுடைய வளம்தான், வளத்துடைய அதிகபட்ச ட்ரெஷர் அது. நம்ம அதை நுட்பமாக எடுக்கணும். அதை எடுத்திருக்கோம், அந்த இடத்துல அதை சாதிச்சிருக்கோம். அந்த மண்ணில் உப்புக்களாக இருக்கிறது பூரா நம்ம கெமிக்கல் ஃபார்மில் கொடுக்கக்கூடிய செயற்கை உரங்கள் கொடுக்குறோம்ல, அதனுடைய இயற்கை வடிவமாக பொதிந்து கிடக்குது இந்த மண்ணில். ஆனால் அதை பார்த்துட்டு பயப்படுறோம். அது பொதிந்து கிடக்கிறதுனால விதையை போட்டவுடனே சரியாக செடி முளைக்க முடியாது. காரணம் என்னென்னா, ஒரு கவலம் சோறு சாப்பிட்ற குழந்தைக்கு ஒரு டன் நிறையா சோத்து கொடுத்தோம்னா எப்படி இருக்கும், உணவு கொடுத்தோம்னா எப்படி இருக்கும், அந்த அன்டைஜஷன் ஆகும், குழந்தை செத்து போயிடும். அந்த மாதிரி தான் அந்த செடியும் செத்து போகுது. அந்த குழந்தை சீரணிக்கிற அளவுக்கு சின்ன வயசில் எப்படி கொஞ்சம் பாலை கொடுக்குறோம், அப்புறம் கொஞ்சம் திட உணவு கொடுக்குறோம், அப்புறம் நிறைய உணவு கொடுக்குறோம். அந்த மாதிரி இந்த செடியில் இந்த து இந்த விதை இந்த விதையை இங்கே போடுற போது முதல்ல என்ன செஞ்சிடறோம்னா, கனஜீவாமிர்தம், ஜீவாமிர்தம் இந்த மாதிரி கரைசல்களை போட்டு அந்த தண்ணி விடும்போது அந்த தண்ணி ஆறாயிரம் டிடிஎஸ்ஸாக இருந்தது, இதை கொஞ்சம் கொஞ்சமாக நியூட்ரல் ஆகும். குறிப்பாக மரங்கள் ஏற்கனவே நம்ம வச்சதுனால அந்த மரங்கள் அதை சுற்றி சாணம் கோமயம் இலைதழைகளை பரப்பி வச்சுறதுனால அது நியூட்ரல் ஆகி முதல்ல மரம் வளருது. மரம் வளரும்போது அந்த மண்ணில் உள்ள உப்புக்களை, மண்ணில் உள்ள சத்துக்களை பூரா அது எடுத்து வளர ஆரம்பிக்குது. அது போக நீங்கள் ஏற்கனவே பார்க்குற மாதிரி தாவுல பூரா தண்ணி, மழை தண்ணி தேக்கி வச்சுறதுனால மழை தண்ணி கம்ப்ளீட்டாக அந்த உப்பு கரைசலோடு சேர்ந்து கலந்து அது செடி கொடிகளுக்கு போயிடுறதுனால மண்ணினுடைய உப்பு கரைது கரைந்திருக்கிற அந்த அந்த டிடிஎஸ் குறைவதற்கு, டிடிஎஸ் அதிகரிப்பதற்கு காரணமான உப்பு சத்துக்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா மழை தண்ணியில் கரைஞ்சிருது. கரைந்தது அது சத்து பொருளாக ஒவ்வொரு மரத்துக்கும் போயிடுது. அப்போ இயர் பை இயர் அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உப்பு கரைஞ்சி இப்போ இன்னைக்கு கிட்டத்தட்ட நல்ல தண்ணிங்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. ஆயிரத்தி முந்நூறுங்கிறது கிட்டத்தட்ட குளிக்கிறதுக்கு பயன்படக்கூடிய தண்ணி. இன்னும் ரெண்டு வருஷம் போயிருச்சுன்னா இது நானூறு, முந்நூறு, முந்நூற்றம்பதுக்கு அப்படிங்கிற ரேஞ்சில் டிடிஎஸ் வந்துருச்சுன்னா நல்ல குடி தண்ணீராக இது மாறும். இது மாறுங்கிறதுக்கு பெரிய உதாரணம், நாலு மடங்கு இப்போ குறைஞ்சிருக்கு உப்பு. இன்னும் நாலு மடங்கு குறையிறதுக்கு அடுத்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் அதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி மாறும். ஏற்கனவே சில இடங்கள் அப்படி மாற்றிருக்கோம். ஐம்பது சென்டு இருபது சென்ட் உள்ள இடங்களை அப்படி மாற்றிருக்கோம். அந்த நுட்பத்தை தான் இந்த இடத்துல கடைபிடிக்கிறோம். அது பலன் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இரநூறு மாடுகள் இருக்குது. எல்லாம் நாட்டு பசு இனங்கள். காங்கிரீட், தார்பார்க்கர், கிர், சாகிவால், ரெட் சிந்தி உள்ளிட்ட ஐந்து வகையான பசுமாடுகள் இங்கே இருக்குது. அதுபோக ஜாபர்பாடி, முரா உள்ளிட்ட எருமை இனங்களும் இங்கே இருக்குது. ஆயிரக்கணக்கான கோழிகள் இங்கே இருக்குது. ராமநாதபுரத்துக்கே உரித்தான நாட்டு இன கோழிகள் இங்கே இருக்குது. அதனால் ஒரு நாளைக்கு தினசரி முட்டை, பால், காய்கறி, முத்திய கோழிகள், பல வகைகள், கீரைகள், பூக்கள் இப்படி மார்க்கெட்டுக்கு இந்த தோட்டத்திலிருந்தும் போகுது. ஒரு நாளைக்கு சராசரியாக இந்த மூன்று தோட்டங்களிலிருந்தும் வரக்கூடிய இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த பொருள்களை அப்படியே நாங்கள் வச்சு விற்கும். மறுமதிப்பு கூட்டுறது தனி. முறுக்கு, அதிரசம், லட்டு ஐட்டங்கள். லட்டு ஐட்டம்னா சாமை, திணை, வரகு, குதிரைவாளியில் லட்டு ஐட்டம் போடுறோம். இது எள்ளு, எள்ளில் லட்டு ஐட்டம் போடுறோம். வேர்க்கடலையில் லட்டு ஐட்டம் போடுறோம். அதுபோக பூண்டு முறுக்கு, மிச்சர், மிளகு காராச்சேவு, இப்படி நிறைய பொருள்கள், எழுபது வகையான பொருள்கள். இடியப்ப மாவு, அடை மா அடை மிக்ஸு, சப்பாத்தி மிக்ஸில் வந்து சாமை, திணை, வரகு, குதிரைவாளியில் சப்பாத்தி மிக்ஸ் பண்ணுறோம், அடை மிக்ஸ் பண்ணுறோம், இப்படி அரிசி விற்கிறோம். இந்த மாதிரி வேல்யூ அடிஷன் பண்ண பொருள்கள் மட்டும் ஒரு நாளைக்கு அறுபதாயிரத்துலேருந்து அறுபத்தையாயிரம் ரூபா வரை சராசரியாக மீன் ஆவரேஜ் சேல்ஸ் நடக்குது. இதையெல்லாம் சேர்த்து இந்த தின்பண்டங்கள், இந்த மாதிரி வேல்யூ அடிஷன் செய்யப்பட்ட பொருள்கள், எங்களுடைய தோட்டத்து காய்கறிகள் எல்லாத்தையும் வச்சு ஒரு சின்னதாக ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கிறோம். நல்ல வரவேற்பு. இங்கேயே சூப்பு, இந்த மூலிகைகள் இதுகளை வச்சு சூப்பு கொடுக்குறோம். இங்கே விளைஞ்ச பொருள்களை, பயிர்களை வச்சு மறுமதிப்பு கூட்டி அதை வந்து பயிர் வகைகளாக விற்கிறோம். இங்கே உள்ள நெல் அரிசிகள்லேருந்து வந்த புஞ்சை தானியங்கள்லேருந்து நஞ்சை தானியங்கள்லேருந்து வந்த அந்த தானிய வகைகளை வச்சு நிறைய தின்பண்டங்கள் செஞ்சு காலை நேரத்தில் இட்லி, தோசை, பொங்கல் இந்த மாதிரியெல்லாம் பொருள்களை உற்பத்தி பண்ணி நாங்கள் விற்கிறோம். அதுக்கு ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட் இருக்குது நகரின் முக்கிய பகுதிகளில். ஆக ஒரு விவசாயி விதைப்பது முதல் அறுவடை வரை, அறுப்பது முதல் அறுசுவை வரை என்ற கோஷத்தோடு நாங்கள் உற்பத்தி பண்ணிய பொருளை நாங்களே பல படிநிலைகளை கடந்து எண்டு யூஸ் வர, எண்டு யூசர் வர, எண்டு யூஸ் அதாவது விதைத்த பொருள் சாப்பிட்ற பொருளை ஆக்குறது வர உற்பத்தி பண்ணி அதை சாப்பிட்றவங்க வர எண்டு யூஸ் எண்டு யூசர் வர கொண்டு போய் அதை மார்க்கெட் பண்ணுறதுனால நல்ல லாபம் கிடைக்குது. இதை ஒவ்வொரு விவசாயியும் இதை செய்யணும். விவசாயி களத்து மேட்டில் வச்சு இந்த பொருள்களை விற்கிறதுனால தான் விவசாயி முன்னேற முடியலை. குறிப்பாக வெண்டி, ஒட்டஞ்சத்திரம் போன்ற பகுதிகளில் கிலோ அஞ்சு ரூபாய்க்கு எடுத்து அது எண்டு யூசர்கிட்ட போகும்போது ஐம்பது ரூபாய்க்கு போகுது. ஒரு விவசாயி தான் விளைவித்த பொருளை அஞ்சு ரூபாய்க்கு விற்ற பொருளை அவன் போய் மார்க்கெட்டுக்கிட்ட போய் வாங்கும்போது ஐம்பது ரூபாய்க்கு பத்து மடங்கு விலை கொடுத்து வாங்க வேண்டியிருக்கு. அந்த பத்து மடங்கு விலையும் அதன் பலனும் விவசாயிக்கு கிடைக்கணும்னா நாம் உற்பத்தி பண்ண பொருளை நாமளே மார்க்கெட்டுக்கு கொண்டு சென்று விற்று முழு பலனையும் அடைய வேண்டும். இடைத்தரகர் இல்லாத ஒரு வியாபாரத்தை நாம் உருவாக்க வேண்டும். அதற்கு விவசாயிகள் ஒன்றிணைய வேண்டும். ஈஷா யோகா அந்த முன்னெடுப்பை, ஒரு மகத்தான காரியத்தை, ஒரு மனித குலத்துக்கு தேவையான காரியத்தை ஈஷா மையம் செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஒட்டுமொத்த விவசாயிகளின் சார்பிலும் என் சார்பிலும் ஈஷா மையத்திற்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.